அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ் இன்றைக்கு நான் இன்னொரு விடயம் பற்றி பேச போறேன்னு சொன்னால், நாளைக்கு உலக சிறுவர் தினம். அதனால சிறுவர்களை பற்றி சில விஷயங்கள் கொஞ்சம் பேச போறேன். என்ன சொன்னால், பெற்றோர்களே, இது உங்களுக்கு தான். என்ன கேட்டால், எத்தனையோ பெற்றோர்கள் பிள்ளைகள் இல்லை என்று தவமாக காத்து துடித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் உங்களுக்கு கடவுள் அருளால் பிள்ளைகள் கிடைத்திருக்கின்றது. அந்த குழந்தைகள் தானே எதிர்காலத்தின் முன்னோடிகள், எதிர்காலத்தின் சான்றோர்கள், எதிர்காலத்தை ஆளப்போகிறவர்கள். அவர்களை நாங்கள் ஆரோக்கியமான ஒருவராக, ஆரோக்கியமான குழந்தைகளாக, மிகச்சிறந்த ஒரு குழந்தைகளாக ஆக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இந்த பெற்றோர்களாகிய எங்களுக்கு தான் இருக்கிறது. குழந்தைகள் பெறுவதற்கு முன்னம் நாங்கள் எப்படி இருந்தோம் என்பதை விட குழந்தை பெற்ற பின்பு பிள்ளைகளை வளர்ப்பதில் கொஞ்சம் அர்ப்பணிப்பு இருக்க வேண்டாமா? அதன் பிறகும் நாங்கள் எங்கள் சுயநலம் கருதி பிள்ளைகளை தவிக்க விடலாமா? அதனால் நிறைய குழந்தைகள் மன உளைச்சலுக்கு உள்ளாகி நிறைய குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருப்பதை என் கண்கூடாக நான் கண்டிருக்கின்றேன். அவர்கள் நோய்வாய்ப்பட்டு கூட இருக்கிறார்கள். நீங்கள் சுயநலமான பெற்றோர்களாக தயவு செய்து இருக்காதீர்கள். இனி உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே உங்களோட குழந்தைகளை ஆரோக்கியமாக இந்த சமுதாயத்தில் கொடுக்க வேண்டும் என்பதில், நல்ல ஒரு கல்விமானாக ஆக்க வேண்டும் என்றதில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். தயவு செய்து உங்களை நான் அதற்காக நான் உங்களை நீங்கள் பாதிக்கும் வகையில் நான் ஒன்றும் சொல்லவில்லை. நீங்கள் கொஞ்சம் அக்கறை கொள்ளுங்கள் பிள்ளைகள் மேலே என்றுதான் சொல்கிறேன். உங்களுடைய சந்தோஷங்களை விடுத்து உங்களுடைய அதை பிள்ளைகளோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ள முழுவதும் பழகிக் கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஒரு சிறு உதாரணம் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். என்று கேட்டால், எனக்கு தெரிந்த ஒரு ஃபேமிலி ஒன்று இந்த கனடாவில் தான். அவர்கள் இருவரும் கனடாவில் வந்து வீடு வாங்க வேண்டும், சொத்துக்கள் வாங்க என்ற நோக்கத்தில் அவருடைய 4 வயது பெண் குழந்தையை அவரது பாட்டி அதே வீட்டில் இருந்தவர் அவரிடம் பார்க்க சொல்லிவிட்டு அவர்கள் வேலைக்கு கணவனும் மனைவியும் சென்று விட்டார்கள். அந்த பாட்டி சமைத்து வைத்த சாப்பாடை ஊட்டுவதுதான் அவரது வேலை. அந்த குழந்தையை அந்த சாப்பிடும் வேளைகளில் இல்லை, காலையிலிருந்து அந்த டிவியை பார்த்தபடியே அந்த குழந்தை அப்படியே இருக்கும். சாப்பாடை ஊட்டும் பொழுது கூட அந்த டிவியை அந்த குழந்தை பார்த்து கொண்டே இருக்கும். அப்படியே அப்படியே இருந்து பல மாதங்கள் வருடக்கணக்கில் ஆகி கொண்டிருந்த போது அந்த பிள்ளைக்கு ஒரு நோய் ஒன்று வந்தது. யாரும் அடையாளம் காணவில்லை. அதாவது இந்த ஐபோல் வந்து இந்த பக்கங்கள் ரெண்டு பக்கமும் மூவ் பண்ணா ஒரே பார்வையாகவே நிற்க தொடங்கிவிட்டது. அந்த குழந்தையை கூப்பிட்டால் இப்படித்தான் திரும்பும், இப்படித்தான் திரும்பும். கண்ணால மூவ் பண்ண தெரியாது, தெரியாது அதுக்கு. ஏன்னா டிவியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்ததா. அது ஒரு கட்டத்தில் அவர்கள் கணவனும் மனைவியும் வேலையால் வந்து டயர்ட், அலுப்பு, பிள்ளையும் பெரிதாக கவனிக்க முடியவில்லை. அவர்கள் ஒரு மாதிரி பார்த்தபொழுது ஒரு நாள் அவர்கள் ஏதோ வகையில் கண்டுபிடித்து விட்டார்கள். மருத்துவமனை கொண்டு சென்றால் வைத்தியர் சொன்னார், இந்த பிள்ளை தொடர்ந்து ஏதோ ஒரு விடயத்தை பார்த்து கொண்டிருந்தபடியால் இப்படியான நோய்கள் வருகிறது என்று சொல்லிக் கொடுத்த பொழுது அதன் பிறகு லீவ் எடுத்து மருத்துவமனைக்கு கோயில்களுக்கு எல்லாம் கொண்டு திரிகிறார்கள். இது தேவையா?
குழந்தைகள் என்ன பாவம் செய்தார்கள்? அவர்கள் உங்களை நம்பி பிறந்தவர்கள் அல்ல. அவர்களை நீங்கள் கவனமாக கையில் ஏந்தி வைத்து ஒரு பொக்கிஷமாக பார்க்க வேண்டும் அல்லவா? அதை விடுத்து அதன் பிறகும் நாங்கள் எங்கட செல்வை டேக் கேர் பண்ணிக்கொண்டு எங்களை நாங்களே பார்த்து கொண்டு திரிந்தால் அந்த குழந்தை பாலகர்கள் என்ன செய்வது? அந்த குழந்தைகளை தயவு செய்து, குழந்தை என்ற குழந்தைகளால் நாம் இழந்தவற்றை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் குழந்தைகளை இழந்தால் இதை நாங்கள் பெற்றுக்கொண்ட அத்தனையுமே அநியாயமாக போய்விடுமே. குழந்தைகளை அர்ப்பணிப்போடு அழகா இந்த சமுதாயத்தில் நாங்கள் உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.